அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்களில் ஏற்பட போகும் கிரக மாற்றத்தால் உங்களுக்கு ஏற்படுத்தானாக நடக்க போகும் நல்லது என்ன? அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அப்படி மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருஷகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். இவைகள் இரண்டும் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் மகர ராசினியர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்குது. அதற்கேற்ற வருமானமும் இருக்குங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் மன மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருப்பதும் அவர் சூரியனோடு இணைந்து இருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க காரியங்கள் பலிக்குங்க. அரசாங்க தேர்வுகள் வெற்றியை தரும் விதமாக அமைஞ்சிருக்குது. அதே போல புதிய வேலை வாய்ப்புகளும் உண்டுங்க. தர்ம காரியங்கள் செய்வதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதியுது. எனவே இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே சென்ற மாதத்தை காட்டிலும் சிறந்த பலன்களை வழங்க போகிற ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால மகர ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் செல்வ நிலை உயர்வதோடு செயல்பாடுகளில் வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக தாமதித்து வந்த சுப காரிய பேச்சுக்கள் இப்போது முடிவுக்கு வருங்க. குறிப்பா இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் அமைய இருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தற்போது வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. ரிஷபராசியில், அதாவது ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். விரையாதிபதி குரு வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே சமயம் சகாயஸ்தானத்திற்கும் குரு அதிபதி என்பதால் முன்னேற்றத்தில் சில சறுக்கல்களை வரதாங்க செய்யும். முக்கிய புள்ளிகளை பகைத்து கொள்ள வேண்டாங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அதை உபயோகப்படுத்திக் கொள்ள இயலாது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் சகோதர வர்க்கத்தினருடைய ஒத்துழைப்பு குறையலாங்க. அவர்களுக்காக செலவு செய்யும் சூழ்நிலை கூட உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை இந்த மாதம் முழுவதுமே பதிகிறதுங்க. அதாவது கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறாருங்க. செவ்வாயினுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப செலவு அதிகரிக்குங்க. பண பற்றாக்குறை ஏற்படுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிலர் ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. வியாபார இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற யோசனை அதிகரிக்குங்க. உடன்பிறப்புகளுடைய இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய குறைபாடும் மருத்துவ செலவும் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கை குறையுங்க. தொழிலில் லாபம் கிடைத்தாலும் கூட விரயங்களே கூடுதலாக இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், ஊர் மாற்றம் அவ்வளவு திருப்தி தராது. எதையும் துணிந்து செய்ய இயலாமல் பிறருடைய துணையை நீங்கள் நாட வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. தாயாருடைய உடல்நிலையிலையும் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம நீச்சம் பெற்ற செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில வக்ரமும் பெறுகிறாரு. கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் முற்பகுதியில வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவதால் பண நெருக்கடி என்பது சற்று அதிகரிக்குங்க. பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான ஒரு நிலையும் இருக்குது. குடும்ப சுமை அது அதிகரிக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வீடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. பொதுவாக பொறுமை அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்நேரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிரன் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு வரும் சுக்கிரனால் நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது மிகுந்த நன்மைகளை வழங்குவாருங்க. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுங்க. மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. பிள்ளைகளுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதில் கவனம் கொடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேர இருக்குது. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. அதே போல வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர் சிலருக்கு மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உண்டுங்க. கலைகளுக்கு செல்வாக்கு உயருங்க. மாணவ மாணவிகளுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் நேரம் இதுங்க. பெண்மணிகளுக்கு வருமானம் உயருங்க. உறவினருடைய பகை அகலுங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசினியர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குரு 5ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் உங்களுக்கு விரயஸ்தானத்திற்கு அதிபதி ஆவர். அதிபதியாவதால் என்ன முயற்சித்தாலும் சிறு தடைகள் இருக்குங்க. நண்பர்களுடைய பிரச்சனைகள் வரலாம். பயணங்கள் அலைச்சலை தரலாம். எப்போதும் மனதில் ஒரு ஆயாஸ், ஒரு பயம், இனம் புரியாத கவலை இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த கற்பனையான கவலையை வென்றெடுத்தால் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.